Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
ஒன்று ஒரு கோடியே சில்லற அந்த பணம் வந்து அவர் இத்தனை ஆண்டு காலமாக டைரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டில் தானே வந்து விழும். இது வந்து எங்களுக்கு அக்ரிகல்ச்சரல்லையும் எம்எல்ஏ சேலரிலையும் வந்த பணம்னு அவங்க சொல்லும்போது இல்லை, இது முறைகேடாக பெறப்பட்ட பணம் தான், இதை அவங்களால் நிரூபிக்க முடியல என்று சொல்லக்கூடிய வாதத்தை எல்லாம் நீதிமன்றம் தற்சமயத்துக்கு அதை வந்து ஒரு ஏற்புடைய வாதமாக ஏற்கலை என்பது உண்மை. இவைகள் எல்லாம் ட்ரையல்ல பார்க்க வேண்டிய வாதங்கள், பெயிலில் பார்க்க வேண்டிய வாதம் இல்லை. அப்போ நேற்றைய வாதத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்மெண்ட்ல வந்து ரொம்ப அழகாக வந்து நீதிமன்றங்களில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், senthil balaji என்பவர் ஒரு வாதத்திற்கு குற்றவாளி என்று வைத்துக் கொண்டால் இடி அவரை அதை விட மோசமான ஆயிரம் மடங்கு குற்றவாளி இல்லையா? தெரிந்து கொண்டே இப்ப நீங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை மீறுறீங்கல்ல, அப்ப உங்களுக்கு யார் தண்டனை கொடுப்பா? அப்ப எதுக்கு மீறுறீங்க அப்படின்னா, அப்படி மீறியாவது அதை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி இழுக்கணும். இழுத்து பேரத்துக்கு படிக்கிறாங்களான்னு பாருங்க. senthil balaji நான் குற்றவாளி என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த குற்றவாளியை பதிமூணு மாதங்கள் உள்ளே வைத்து பதினான்கு மாதங்கள் உள்ளே வைத்து கூட உங்களால் நிரூபிக்க முடியலன்னா அப்படி துப்பு கட்ட ஈடி எதுக்கு இருக்குது? தோத்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். ராஜினாமா பண்ணுங்க எல்லாரும்.
இப்போ அவர் சப்போஸ் அமைச்சராக தொடரலாம், எல்லா காலமே கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆளுநர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அந்த இடத்துல சிக்கல்கள் வரும்.
பொன்முடிக்கு பண்ணி வைக்க மாட்டேன்னாரு. உச்சநீதிமன்றத்தை நாடி தானே பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொட்டு வாங்கிட்டு பண்ணுறாரா கொட்டு வாங்காமல் பண்ணுறாராங்கிறது தான் வித்தியாசம். நீதிமன்றத்தில் கொட்டு வாங்குறாரா நீதிமன்றத்தை கொட்டு வாங்காமல் பண்ணி வைக்கிறாரான்றது வாங்கிட்டு தான் பண்ணுவார் அவர் எனக்கு தெரிஞ்சு.
senthil balaji என்ன தியாகம் பண்ணிட்டு வந்து ஜெயிலுக்கு போனாரா அப்படின்ட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்றாங்க. அந்த எதிர்கட்சிகள் வந்து அதான் சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஈழ விடுதலை போல நிறுத்திட்டு வந்தாரா சசிகலா? என்ன வெங்காயத்துக்கு இவர் போய் பார்த்தாரு அவங்கள? இல்லை, இவரு உனக்கு ஏன் ஐயோ உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் காங்கிரஸ் கமிட்டி இளைஞர் அணியின் சட்டப்பிரிவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வழக்கறிஞரான திரு Alim Albuhari அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சார், நேற்றுலேருந்து பரபரப்பாக வந்து திமுக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ senthil balaji அவர்களோட பிணை வந்து கிடச்சிருக்கு, உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க, ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
அதாவது இதில் வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைவதற்கோ கொண்டாடுவதற்கோ இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். Yet another assassination of constitution was witnessed by Supreme Court, அல்லது was condemned by Supreme Court. இன்னொரு ஜனநாயக, அதாவது தேச அரசமைப்பு சட்டத்தின் படுகொலையை இன்னொரு முறை சுட்டி காட்டுது உச்சநீதிமன்றம். சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருக்குது. இடியோடைய அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை செயல்பட விடாமல் தடுத்து முடக்கி தனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, இது ஒரு ஒருத்தர் கிடையாது. Senthil Balaji is not the first case. Sisodia வழக்கில் என்ன வாதங்கள் வைக்கப்பட்டதோ, not even the remotest possibility of trial என்கின்ற வார்த்தையை நீதிமன்றம் பயன்படுத்துகிறது. யார் வழக்கில்? சிசோடியா வழக்கில். அந்த வார்த்தையில் அந்த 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 சென்டென்ஸில் ஒரு வார்த்தை கூட மா பிசகாமல் அப்படியே செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் not even remotest part possibility of trial அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் வந்து இரண்டாயிரம் குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அறுநூறு சாட்சியங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கு. அதனால் ப்ரெடிகேட் அஃபென்ஸை வந்து அந்த மூணு அஃபென்ஸையுமே வந்து நம்ம ட்ரையலை முடிச்சுட்டு பிஎம்எல்ஏக்கு வர முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா சிசோடியா வழக்கில் ஏன் பண்ண முடியல, அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏன் பண்ண முடியல? அப்படி இல்லை. ரிமோட்டஸ்ட் பாசிபிலிட்டி ஆஃப் ட்ரையலுங்கிற வார்த்தை நீதிமன்றம் பயன்படுத்துவதற்கு காரணமே அதில் வந்து ஏதோ ஒரு சாத்தியம் இருக்குது, ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கப்பா, அதுக்கான வேலை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கூட நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அப்படின்னா ட்ரையலை ஆரம்பிக்கிற ஐடியாவே அவங்களுக்கு கிடையாது. அப்போ அவங்க வந்து மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் அந்த சிஎஸ்சிஎஸ்சி அப்படிங்கிற ஃபைலில் தான் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு இருந்துச்சு அப்படிங்கிற அந்த வாதம். அதே மாதிரி அந்த ஹெச்பிஆ சீகேட்டா கைப்பற்றப்பட்ட ஹார்ட் டிஸ்க் வந்து வேறையா இருக்குது, இவங்க காட்டுற ஹார்ட் டிஸ்க் வேறையா இருக்குது என்கின்ற வாதம். அந்த one point sixty eight crores என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் இன்னும் ஒரு கோடியே சில்லற அந்த பணம் வந்து அவர் இத்தனை ஆண்டு காலமாக டேரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டில் தானே வந்து விழும், இது வந்து எங்களுக்கு அக்ரிகல்ச்சரல்லையும் எம்எல்ஏ சேலரிலையும் வந்த பணம்னு அவங்க சொல்லும்போது இல்லை, இது முறைகேடாக பெறப்பட்ட பணம் தான், இதை அவங்களால் நிரூபிக்க முடியல என்று சொல்லக்கூடிய வாதத்தை எல்லாம் நீதிமன்றம் தற்சமயத்துக்கு அதை வந்து ஒரு ஏற்புடைய வாதமாக ஏற்கலை என்பது உண்மை. ஆனால் இவைகளெல்லாம் ட்ரையலில் பார்க்க வேண்டிய வாதங்கள், பெயிலில் பார்க்க வேண்டிய வாதம் இல்லை. பெயில் is an exception, உங்களுக்கு பெயிலே கிடச்சிருமே இலகுவா. அப்போ நேற்றைய வாதத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்மெண்ட்டில் வந்து ரொம்ப அழகாக வந்து நீதிமன்றங்களில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பிணையை வந்து ஒருவருக்கு தண்டனை தரும் விதமாக அதை வந்து நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. The court further observed, over a period of time, the trial courts and the high courts have forgotten a very well settled principle of law. ஏற்கனவே தீர்க்கமாக முடிவு செய்யப்பட்ட ஒரு பிரின்சிபல் ஆஃப் லா இருக்குது. அது என்ன அப்படின்னா, that bail is not to be withheld as a punishment. அப்படி சொல்லும் பொழுது யாரை சொல்றாங்க? ட்ரையல் கோர்ட்டையும் ஹை கோர்ட்டையும் சொல்லிட்டு, from our experience we can say that it appears that the trial courts and the high courts attempt to play safe in matters of grant of bail. என்ன நீங்களா இது பதில் சொல்லணும் எனக்கு. நீங்க வந்து சேஃபா ப்ளே பண்ண நினைக்கிறீங்க கிராண்ட் ஆஃப் பெயில்ல, ஒருத்தர் இவருக்கு பெயில் தர விஷயத்துல வந்து சேஃபா ப்ளே பண்ண நினைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? சேஃப், இப்போ உதாரணத்துக்கு பெயில் தராம சேஃபா ப்ளே பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. பெயில் கொடுத்துட்டா என்ன டேஞ்சர் வரும்னு நினைக்கிறீங்க? அப்போ உச்சநீதிமன்றம் ட்ரையல் கோர்ட்டையும் ஹை கோர்ட்டையும் இந்த கேள்வி கேட்குது. நீங்க பெயில் தர்றதுல சேஃபா ப்ளே பண்றீங்க அப்படின்னா அப்ப பெயில் கொடுத்தா யா- அது ஏன் யாருக்கு டேஞ்சர் ஆகும்? எங்கிருந்து டேஞ்சர் வரும்? அது எப்படி வந்து இத்தனைக்கும் உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீங்க மறந்துட்டீங்க, உங்க கடமையை மறந்துட்டீங்க, வெட்டு செட்டில்டு பிரின்சிபல் ஆஃப் லா இது. எது? பெயிலை வந்து நிறுத்தி வைக்கக்கூடாது, நீங்க கொடுக்கணும். இன்னொன்னு சொல்லுது, நீங்க வந்து இந்த ப்ரொவிஷன் ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்தி ஒருவரை வந்து துன்புறுத்துவதற்கு நீங்க நினைக்கக்கூடாது என்றும் சொல்லுது. ஃபார்ட்டி ஃபைவ் அந்த செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நஜீப் கேஸை காட்டுது. நஜீப் கேஸை வந்து முன்னுதாரணமா காட்டிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ப்ரொவிஷன் ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்தி நீங்க வந்து இப்போ ஒரு ஒருத்தர் பழிவாங்குற மாதிரி நீங்க உள்ள வைக்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இப்போ எல்லா வழக்குலையுமே அப்புறம் அந்த remotest possibility of trial, trial நீங்க ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றது. அப்போ இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும், அப்போ எதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, சிசோடியா வழக்கில் அவருக்கு வந்து பெயில் கிடைக்குதுங்க. பெயில் கிடைக்க போகும்போது அப்போ அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு என்ன செய்கிறாரு, வந்து பெயில் கிடைச்சிருச்சு, பெயில் கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாரு, சிசோடியா வந்து நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலோட இன்ட்ரீம் பெயிலுக்கு அப்புறம் தானே வெளியே வந்தார், பெயில் ஆகி எலெக்ஷனுக்கு வந்துட்டு போனார்ல, உள்ளே போயிட்டார். அப்போது போய் சொல்கிறாரு, அந்த கெஜ்ரிவால் வந்து இன்ட்ரீம் பெயிலில் வரும்போது இதுக்கெல்லாம் வரக்கூடாது, சிஎம்மா செயல்படக்கூடாதுலாம் சொன்னீங்கல்ல, இடைக்கால பெயிலில் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்காக தானே வரீங்க, அப்போ சிஎம்மா நீங்கள் செயல்படக்கூடாது அப்படின்னு கொடுத்தது ஒரு வகை. அது கூட சரியா தப்பானா என் பார்வை வேறு, அது தவறுன்னு தான் நான் சொல்லுவேன் சட்டப்படி. அப்போ ஒரு இடைக்கால பெயிலில் வராரு, அதுக்கு போடப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, பெயில் கொடுத்துட்ட பிறகு போய் சொல்கிறாரு நீதிமன்றத்தில், அப்படிதான் கண்டிஷன் போடுங்களேன்னு, போட முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அந்த தாக்கத்தை அடுத்து கெஜ்ரிவாலுடைய பெயிலில் உங்களால் பார்க்க முடியும். என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து செக்ரட்டரியேட் போகக்கூடாது, சிஎம்மா செயல்படக்கூடாதுன்னு கண்டிஷன் இருக்குல்ல, அந்த பெயிலுடைய கண்டிஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இரு நீதிபதிகளில் ஒரு நீதிபதி ஜஸ்டிஸ் புயான், அவர் என்ன சொல்றாரு, இன் this regard நான் வந்து எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல, எனக்கு எனக்கு I have reservations, ஓப்பான தெளிவாக அதை பெயில் ஆர்டர்ல இருக்கு, எனக்கு கெஜ்ரிவாலின் மீது தரப்பட்ட நிபந்தனை ஜாமீனின் மீது எனக்கு தனிப்பட்ட கருத்து உண்டு, ஆனால் ஜுடிஷியல் டிசிப்ளின் காரணமாக நான் அதை சொல்ல விரும்பலைங்கிறார். இங்க உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, ட்ரையல் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் செட்டில்டு பிரின்சிபல் ஆஃப் லாவை நீங்க மறக்கிறீங்க, சேஃபா ப்ளே பண்ணணுங்கிறதுக்காக நீங்க தரமாட்டேங்கிறீங்கன்னா என்ன சேஃபு, யாருக்கு சேஃபு, யாருக்கு பயந்து சேஃபு?
அது அந்த இடத்துல இப்போ சேஃபாக ப்ளே பண்ணுறதுக்காக தர மாட்டேங்கன்னா யாருக்காக அது பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்கு.
அப்போ அதான் நான் யார் மக்கள் தான் சொல்லணும், நான் போய் சொல்லிட்டு ஜெயிலில் இருக்கவா?
அது இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், யாருக்காக அது வந்து இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க தான் அதை யோசிச்சு பார்க்கணும். அது உள்ளங்கை நெல்லிக்கனி இல்லையா? அது நீதியா, அதாவது ஒரு வட்டத்துக்கு மேல பா இதுக்கு மேல முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு வர மாதிரி இருக்கு. அதை கண்டினியூஷன் கண்டினியூஷன் நீங்க பாத்தீங்கன்னா இப்படியே பெயில் எங்க கிட்ட எத்தனை பெயில் வந்து கிடக்குது அப்படிங்கிறாங்க. நீங்க எல்லாம் சேஃபா பிளே, அதுதான் சொல்ல வர்றாங்க, நீங்க எல்லாம் சேஃபா பிளே பண்ணிட்டு லாஸ்டா இது வந்து எங்க கிட்ட வந்து நிக்குது, நாங்க தான் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ ஒருவரை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்கு இதை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லாமல் சொல்கிறது நீதிமன்றம் என்று எடுத்துக்கொள்ளலாமே.
இல்லை சார், இப்போ இப்போ வந்து பெயில் வந்து கிடச்சிருக்கு, இப்போ வந்து ஜாமீன் வந்து உச்சநீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாதங்களா, பதினைந்து மாதங்களுக்கும் மேலாக வந்து இந்த ஒரு பீரியட் இருக்குல்ல, இந்த ஒரு காலகட்டம் இருக்குல்ல, எதனால் இவ்வளோ இது சார்? எத்தனையோ டைம் வந்து போயிட்டு வாதா வாய்தா போயிருக்காங்க, போயிட்டு ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் இந்த ஒரு பஞ்ச் ஆஃப் பீரியட் இருக்குல்ல, எதனால் இத்தனை நாட்கள் அது எடுத்தது சார்?
எதனால? ரொம்ப அழகா கரெக்டான கேள்வி இது. இப்போ எதனால இவ்வளோ தூரம் இழுக்கிறாங்க? ஒரு ஜவ்வு மாதிரி எலாஸ்டிக் மாதிரி இழுத்துட்டு இதுக்கு மேலே இழுத்தா இது புட்டுக்கும் அப்படின்னு தெரிஞ்ச போது ஏன் அவர் வெளியே விடுறாங்க அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் நவாப் மாலிக் அப்படின்னு என்சிபியுடைய தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் கட்சியினுடைய அப்போ கூட்டணியில் இருக்கும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அலையன்ஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு பாருங்க, உத்தவ் தாக்கரே கூட. அந்த கவர்மெண்ட்டில் அவர் மைனாரிட்டி மினிஸ்டராக இருந்தார் நவாப் மாலிக். கண்டினியூஸாக பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக பிஜேபிக்கு அகேன்ஸ்டானா அப்பா அவருடைய எதிரி யாருன்னு சொன்னால் சமீர் வான்கடே. அந்த ஷாருக் கான் பையனெல்லாம் அரெஸ்ட் பண்ணாப்புல, அப்புறம் அந்த ரியா சக்கரவர்த்திலாம் அரெஸ்ட் பண்ணார். அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் பிஜேபிக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆள். சமீர் வான்கடேவை வந்து எப்படி நீங்கள் என்சிபி ஆஃபீஸராக எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, சமீர் வான்கடேயோட ஜாதி என்ன, அவர் எப்படி எஸ்சி கோட்டாவில் வந்தாருன்ட்டு நவீன் நவாப் மாலிக் எடுத்து மேட்டர்ஸை ட்விட்டரில் போட்டு டெய்லி நவாப் மாலிக்ங்கிற மினிஸ்டருக்கும் சமீர் வான்கடேங்கிற ஒரு சாதாரண ஆஃபீஸருக்கும் சண்டை ட்விட்டரில். சமீர் வான்கடே பிஜேபியுடைய ப்ளூ ஒயிட் பாய், நவாப் மாலிக்கு பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக என்சிபியில் இருக்காப்புல, சரத்பவார் பார்ட்டியில் இருந்துக்கிட்டு மினிஸ்டராக இருக்காப்புல கவர்மெண்ட்டில். ஒரு கட்டத்தில் நவாப் மாலிக் அரெஸ்ட் பண்ணுறாங்க, இடி வந்து அரெஸ்ட் பண்ணுது. நல்லா கேளுங்க, ஒன்றரை வருஷம் உள்ள இருக்காப்புல. நவாப் மாலிக்கை அரெஸ்ட் பண்ணது இடி. ஏதோ தாவூத் இப்ராஹிம் கும் கும்பலுக்கு வந்து கும்பல்கிட்ட வந்து ஏதோ இடம் வாங்கினதா ஒரு கேஸை போட்டு அரெஸ்ட் பண்ணால் அது பெரிய கதைன்னு வைங்க. அந்த கேஸோட டீட்டெயில் எனக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும், அதை சொல்ல விரும்பல, ரொம்ப பெரிய டீட்டெயில். அதை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் இழு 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 இழுக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த நானூறு நாள் ஐநூறு நாள் எல்லாருக்கும், சிசோடியா, கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரனு, senthil balaji, யாராக இருந்தாலும் இந்த இந்த வருஷம் இந்த டைமில் இது ஏன் இழுக்கிறாங்கன்றது நான் சொல்வதை விட கபில் சிபல் நீதிமன்றத்திலேயே சொன்னார். என்னை வந்து பிஜேபியில் சேர்றீங்களான்னு கேட்டாங்க சார். அவர் ஏற்றுக்கிட்டார் நவாப் மாலிக். ஒன்றரை வருஷம் கழிச்சு சமீர் வான்கடே இஷ்யூவில் பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக செயல்பட்டார், அதனால தான் அவர் இடி இடி அரெஸ்ட் பண்ணுச்சு. நியாயமாக பாரு, ஒரு லாஜிக் யோசிங்க. அவர் அகேன்ஸ்ட் பண்ணதும் ஓப்பனாக போராடினதும் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா. பிஜேபி ஒரு ஜெயிலில் வைக்குது இடி கேஸை போட்டு. வெளியே வந்தோடனே அஜித் பவார் கும்பலில் சேர்ந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணிடுறாரு. ஐ மீன் பிஜேபியுடைய அந்த அலையன்ஸில் அஜித் பவார் கூட ஜாயின் பண்ணிடுறாரு. இதுக்கு தான், வேற எதுக்காக இழுக்கிறாங்க? நீதிமன்றங்கள் தொடர்ந்து கண்டிக்கிறது. நீங்க சின்ன விஷயத்தை வயலேட் பண்ணல, பர்சனல் லிபர்ட்டி, ஒரு மனிதனுடைய சுதந்திரத்திலே நீங்கள் தலையிடுகிறீர்கள் என்று சொல்கிறது. நீங்க சிசோடியா பெயில்ல பாருங்க, இவருடைய பெயில்ல பாருங்க, கெஜ்ரிவாலுடைய பெயில்ல பாருங்க, நீங்க ட்ரையல் ஆரம்பிக்காம இருக்கிறது என்பது அவருடைய அடிப்படை உரிமை மீறும் செயல். அடிப்படை உரிமை என்பது எதில் சொல்லப்பட்டிருக்கிறது? It has, it has been enshrined in the constitution. இது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற அடிப்படை உரிமை. அப்ப நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல அரசமைப்பு சட்டத்தில் தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதியை நீங்கள் மீறுவது என்பது அரசமைப்பு சட்டத்தை மீறுவதாகாதா? அப்ப senthil balaji என்பவர் ஒரு வாதத்திற்கு குற்றவாளி என்று வைத்துக் கொண்டால் இடி அவரை அதை விட மோசமான ஆயிரம் மடங்கு குற்றவாளி இல்லையா? தெரிந்து கொண்டே இப்ப நீங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை மீறுறீங்கல்ல, அப்ப உங்களுக்கு யார் தண்டனை கொடுப்பா? அப்ப எதுக்கு மீறுறீங்க அப்படின்னா, அப்படி மீறியாவது அதை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி இழுக்கணும். இழுத்து பேரத்துக்கு படிக்கிறாங்களான்னு பார்க்கணும். இப்போதான் இந்த கான்டெக்ஸ்ட்ல நீங்க முதல்வர் அவருடைய பாராட்டை படிச்சீங்கன்னா தான் புரியும். தியாகி, நீ தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கிற அப்படின்னா இந்த கான்டெக்ஸ்ட்ல யாரை பிடிக்கிறது? இவனை பிடிச்சி உள்ள வச்சு நம்ம நசுக்கிற நசுக்குல ஒடுக்கிற ஒடுக்குல இருக்கிற திமுக காரங்கெல்லாம் பயப்படணும், எப்படியாவது இவரை பிஜேபிக்கு கொண்டு வரணும், கொண்டு வந்ததோட திமுகவை கலைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கணக்கு போட்டு இழுத்துட்டு போறாங்க. அந்த ஒற்றை மனிதர் மீது போடப்பட்ட அழுத்தம், சட்டவிரோதமாக அவர் சிறையில் வைக்கப்பட்டது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக அவருடைய அடிப்படை உரிமையை மீறி உள்ளே வைத்தது, நீதிமன்றத்துடைய வார்த்தை, அடிப்படை உரிமையை மீறி உள்ளே வைத்தது, ட்ரையலையே ஸ்டார்ட் பண்ணாம உள்ள வச்சது, முடிந்து போன வழக்கில் அதை மீண்டும் தூசி தட்டி எடுத்து அதை வந்து திரும்பவும் அவரை உள்ள வச்சது, அவரை இழுத்தது, இல்லாத ஆதாரங்களை காட்டுவதாக சொல்வது, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் டைம் கொடுங்கன்னு சொல்வது, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா பைபாஸை யூஸ் பண்ணி நிறைய பேர் பைபாஸ் பண்ண பாக்குறாங்கன்னு சிலடையா பேசி கேலி பண்ணார் சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தில். அப்புறம் இன்னொன்னு நடந்துச்சு, நாங்க நெட்ல படிச்சு பார்த்தோம், பைபாஸ் சர்ஜரி எல்லாம் பெருசு கிடையாது, பெயில் தர வேண்டியது இல்லைன்னு நீதிபதி சொன்னாங்க. நெட்ல படிச்சு பார்த்தோம். எந்த காலத்துல நீங்க அப்படி கேட்டிருக்கீங்க? ஒரு டாக்டர் ரிப்போர்ட் கேட்பாங்க, எய்ம்ஸ் மருத்துவரோட ரிப்போர்ட்டை கேட்டாங்களே, ஆமா அவருக்கு பைபாஸ் ஆயிருக்குதுன்னு ரிப்போர்ட் தெளிவா சொல்லிச்சே. அப்போ எது இந்த பாயிண்ட் இவ்வளவுலாம் செஞ்சு அவர் கொள்கை உறுதியோடு இருந்து விட்டார் என்று அந்த கட்சியின் தலைவர் புலகாங்கிதம் அடைந்து பாராட்டுகிறார். இந்த கான்டெக்ட்ல நீங்க யோசிச்சாதான் புரியும் ஏன் உள்ள வச்சாங்க அப்படிங்கிற உண்மையான காரணம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த ஏன் உள்ள வச்சாங்களோ அது நடக்கல, அவரை பணிய வைக்க முடியல என்பதுதான் திமுகவினருடைய வெற்றியே தவிர அவர் இந்த வழக்கிலிருந்து விடுதலையானது ஒரு வெற்றியே கிடையாது. ஏன்னா நான் ஐநூறு நாள் தொலைச்சிட்டார், four seventy one days has gone already. அப்போ இது இது வந்து பெரிய அநீதி. இது இது வந்து வெளியே வந்தது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. விஷயம் என்னன்னா இவ்வளவு அடக்குமுறை செஞ்சும் அவர்களுடைய அந்த பேரத்துக்கு பணியாமல் தைரியமாக வந்தது தான் நீங்க கொண்டாடப்பட வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுகிறது.
சார், இப்போ உச்சநீதிமன்றம் வந்து எதன் அடிப்படையில் வந்து பேசிக்காக இந்த ஒரு அடிப்படை இருக்குல்ல, முக்கியமான அடிப்படைகள் வந்து எதை வச்சு உங்களுக்கு இவருக்கு வந்து ஜாமீன் வந்து ஜாமீன் வந்து
எல்லா கேஸ்லையும் அதே தான், ட்ரையல் ஆரம்பிக்கலைங்கிறது தான். நான் அதை தான் சொல்லுவேன், அடிக்கடி நான் சொல்றேன். இப்போ நான் வந்து ஒரு வாதத்துக்கு செந்தில் அந்த அந்த அடிப்படையை வைத்து உங்களுக்கு சொல்றேன். senthil balaji நான் குற்றவாளி என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஒரு வாதத்திற்கு, சரியா? நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, குற்றவாளி தான். அந்த குற்றவாளியை பதிமூணு மாதங்கள் உள்ளே வைத்து பதினான்கு மாதங்கள் உள்ளே வைத்து கூட உங்களால் நிரூபிக்க முடியலன்னா அப்படி துப்பு கட்ட ஈடி எதுக்கு இருக்குது? தோத்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். ராஜினாமா பண்ணுங்க, எல்லாரும்
ஓகே. இப்போ இது இடி வந்து எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
கைது பண்ண முடியுமே, அதுதானே ப்ரொவிஷன்ஸு. நீங்க மற்ற வழக்குகள்
இல்லை சார், ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க பண்ணது தான். ஸோ எத்தனை வருடங்களுக்கு வந்து முன்னாடி வந்து அதிமுக ஆட்சியில் வந்து அவர் அமைச்சராக இருக்கும் போதான வழக்கு தான் இப்போயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ எத்தனை வருஷம் கழிச்சு குற்றங்கள் வந்து எடுக்கப்பட்டாலுமே, தோண்டி எடுக்கப்பட்டாலுமே குற்றம் குற்றம் தானே.
ஆமாம் ஆமாம். இப்போ ஈடிக்கு தரப்படக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்மன்ஸில் இருந்து நான் உங்களை அரெஸ்ட் பண்ணும்போது இப்போ உங்களை நீதிபதி முன்னால் கொண்டு போய் ரிமாண்டு கொண்டு போகிறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் உங்களை வந்து உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான விஷயம் கிடையாது. ஆதாரங்களை யார் காட்டுவான்னா ஆஃபீஸரே காட்டுவாங்க. அந்த ஆதாரமே போதுமானதாக இருக்கும். அதுதான் பிஎம்எல்ஏ. இப்படி அது அது வந்து டிராக்கோனியனாக இருக்குன்றதுக்காக தான் அதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது பிஎம்எல்ஏ ப்ரொவிஷன்ஸுக்கு அகேன்ஸ்டா. அதே மாதிரி உங்களை வந்து மற்ற வழக்குகளில் அரசு தரப்பு கைது செய்யுமே ஆனால், ப்ராசிக்யூஷன் சைடில் கைது செய்யுமே ஆனால், அந்த உங்களை ப்ரூவ் பண்ண வேண்டிய அந்த உங்களோட உங்களுடைய குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு யாருக்குன்னா ப்ராசிக்யூஷன் சைடுக்கு. இடி வழக்கிலே வந்து நீங்கள் கைது செய்யப்படுவீர்களே ஆனால் நீங்கள் குற்றவாளி அல்ல என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி அந்த ஐ மீன் பிஎம் பிஎம்எல்ஏல பிஎம்எல்ஏ அந்த அந்த மணி லாண்டரிங் ஆக்ட் மட்டும் அவ்வளோ டிராக்கோனியனாக இருக்குது. மணி லாண்டரிங் ஆக்ட், அதே மாதிரி என்ஐஏ உடைய யூஏபிஏ. இப்போ நீங்கள் நஜீப் வழக்கில் வழக்கு மே மேற்கோள் காட்டி தான் இவருக்கு விடுதலை கொடுத்துருக்குறாங்க. நஜீப் வழக்கு என்பது என்னது? கேரளாவில் ஒரு கிறிஸ்தவ பேராசிரியரை வந்து ஒரு இஸ்லாமியர் நஜீப் என்கின்ற ஒருவர் கையை வெட்டி விட்டதாக நிறைய வெட்டுறாங்க நிறைய பேர். அதில் அவர் வெட்டி விட்டதாக சிறையில் அடைக்குது என்ஐஏ வர யூஏபிஏல. எல்லாம் ஒரே மாதிரியான டிடென்டிவ் ஆக்ட் தானே, லாஸ் தானே. யூஏபிஏ, பிஎம்எல்ஏ இதெல்லாம் யூஸ் பண்ணுறது தானே. நேரடியாக அரசியல் காரணங்களுக்காக யாரையாவது அடைக்கணும்னா யூஏபிஏ, பொருளாதார காரணம் சுமத்தி அடைக்கணும்னா இடி, இது பிஎம்எல்ஏ. அப்போ அந்த நஜீபை வந்து தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. அஞ்சு வருஷமாக யூஏபிஏல உள்ளே வச்சு, இதை கூட விட்டுருங்க, ரெண்டாயிரம் குற்றவாளி, அறநூறு சாட்சி, விசாரிக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஒரு சாதாரண கையை வெட்டின கேஸு, அவங்களுக்கு யாரை பிடிக்கல அவனை தூக்கி உள்ள வைக்கிறது. அப்புறம் எப்படி அந்த வழக்கை நடத்த முடியும்? அசிங்கப்பட்டு தானே அஞ்சு வருஷத்துக்கு ட்ரையல் நடத்தலாமேங்க. ஒரு வழக்கறிஞர் நான் சொல்றேன், அசால்ட்டா ட்ரையல் நடத்திட்டு போலாமேங்க அஞ்சு வருஷத்துல. அஞ்சு வருஷமா
சார், இப்போ இதை வந்து நிரூபிக்க முடியல அப்படின்னா இடி மேலே வந்து நீதிமன்றங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியுமா? அதுக்கு என்ன வழிகள் இருக்குது சார்?
எடுக்க மாட்டேங்கிறான், எடுக்க மாட்டேன்றாங்களே. ஒரு கண்ட கண்டனத்தோடு முடிச்சுக்குதே நீதிமன்றம். கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு அட்லீஸ்ட் அந்த கண்டனம் கடுமையா இருக்கணுமா இல்லையா? அது இல்ல. அதனால தானே இந்த வார்த்தையினுடைய நான் உங்களுக்கு பயணிக்க சொல்றேன். ஹைகோர்ட் ட்ரையல் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் சேஃபா அப்ளை பண்றாங்கன்றான் என்ன மீனிங் அதுக்கு? யாருக்கு பயந்து சேஃபா அப்ளை பண்றாங்கன்னு சொல்ல வருது நீதிமன்றம்? உச்சநீதிமன்றம் மரியா மாண்பமை பொருந்திய உச்சநீதிமன்றம் யாரை கண்டிக்கிறது? ஒரு சாமானியனா எனக்கு புரியலையே, நானே யோசிக்கிறேன். அதனால தான் ஒரு விவாத பொருளாக அதை நான் வைக்கிறேன். நீதிமன்றம் அந்த அந்த தீர்ப்பையே வாசித்து விவாத பொருளாக வைக்கிறேன். நான் எந்த விதத்திலும் அதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்போ எப்படி அதை ஏன் அப்படி சொல்லணும், ஏன் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும்? அந்த நஜீபுடைய வழக்கில் ஐந்து ஆண்டுகளாக வந்து ட்ரையலே நடத்தணும். இந்த கேஸெல்லாம் விட்டுருங்க, அதை சொல்கிறேன், ரெண்டாயிரம் குற்றவாளி அறுநூறு சாட்சிங்கிறது கஷ்டம். ஒரு கையை வெட்டின கேஸுங்கிறது ஈஸியாக விசாரிச்சுட்டு போயிடலாம். அஞ்சு வருஷமா நீங்கள் ட்ரையலே நடத்தலைங்கிறதுக்காக அவருக்கு பிணை தருது. அந்த வழக்கை மேற்கோள் காட்டி senthil balaji விடுதலை பண்ணுறாங்க. நஜீப் வழக்கை மேற்கோள் காட்டி. அப்போ அப்போ அந்த வழக்கை மேற்கோள் உச்சநீதிமன்றமே காட்டுதுன்னா அந்த அளவுக்கு மொக்கையா அது வந்து ஒரு விசாரணையுடைய எந்த அறிகுறியுமே உங்ககிட்ட இல்லை. அது விசாரி ஏன்னா விசாரிச்சா அடி அசிங்கப்படுவீங்க, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பண்ணுறீங்க? இல்லை அவங்க இது என்னன்னா அந்த செட்டில் ஆயிட்டாங்க, ஹைகோர்ட்டில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க சார், ஏதோ ஒரு மிஸ்ஷேப் நடக்குது, அவர் ஒரு ஒரு அதிகாரத்தில் இருக்கும்போது இப்போ அதை சரியா தப்பான்னு நான் ஜட்ஜ் பண்ணலை, அதை பற்றி அந்த பாயிண்ட்டுக்கு வரல. ஆனால் பணம் பெற்றுக்கிட்டு வே வேலை வாங்கி கொடுக்கறதுக்கான இது வந்தாங்க அப்படின்னு அந்த அவருடைய நாலேஜுக்கு வந்து நடந்திருக்கலாம், வராமல் நடந்திருக்கலாம், அவர் பேரை பயன்படுத்திருக்கலாம். இப்படி ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னா அதை செட்டில் பண்ணுறாங்க. செட்டில் பண்ணி முடியுது. அது நீங்கள் செட்டில் பண்ணாலும் இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி நம்ம விடணும்னு சொல்லி திரும்ப அதை மீண்டும் வந்து விசாரணைக்கு எடுத்து பண்ணுறாங்க.
சார், அடுத்ததாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான ஒரு சந்தேகம் தான் இது வந்து சட்ட ரீதியாக வந்து சாத்தியமா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ senthil balaji அவர்கள் வந்து வெளியே வந்துட்டாரு. ஸோ இப்போ வந்து இவர் வந்து அமைச்சராக தொடரலாமா, இல்லை திரும்ப எம்எல்ஏ ஆக முடியுமா?
நாளைக்கு நாளைக்கு எம்எல்ஏ தான் இருக்காரு
இல்லை அதான் சார், இப்போ அமைச்சராக தொடர முடியுமா?
கண்டிப்பாக தான். ஆ உடனே இல்லை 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 அதெல்லாம்
அத்தகைய கட்டுப்பாடுகள் எதுவும் உச்சநீதிமன்றம் விதிக்கலைங்களா? ஏன்னா இப்போதான் பெயில வெளியே வந்திருக்காரு, இப்போ எப்படி தொடர முடியும்? சட்ட ரீதியாக இதுக்கு வழிகள் அங்கே இருக்குங்களா?
நாளைக்கே இருக்கலாம், ஒன்றுமே இல்லையே. நான் என்னமோ ஒரு ஒன்றரை கண்டிஷன்லாம் நாங்கள் போடுவோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. ஆனால் ஒன்றுமே இல்லையே. அப்படி ஒன்றும் இருபத்தஞ்சாயிரம் பாண்டு, அதுக்கப்புறம் கையெழுத்து போடணும், வாரம் ஒரு முறை அந்த இடி ஆஃபீஸ் போகணும்னு நினைக்கிறேன், மாதம் ஒரு முறை எங்கே அப்பியர் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் தான் இருக்குது. ஒன்று இல்லை, அப்படி ஒரு கண்டிஷன் இருந்தாலுமே அதை எதிர்த்து வந்து அவங்க ரிவ்யூ போகலாம் தாராளமாக. அப்படி அதை வந்து இது இப்போ தளர்வு கேட்கலாம். ஏன்னா அப்படி எதுவும் கண்டிஷன்ஸே இல்லை. இன்றைக்கி மதியானமே தொடரலாம். இன்றைக்கி மதியானமே அவங்க அதை கவர்னர் தான் எங்கேயோ சுற்றிட்டு இருப்பார்ல,
ஓ அதான் சார், இப்போ அவர் சப்போஸ் அமைச்சராக தொடரலாம், எல்லா காலமே கொடுக்குறாங்க அப்படின்னு பட்சத்தில் ஆளுநர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும், அந்த இடத்துல சிக்கல்கள் வருமா?
வராது, அதெல்லாம் கொடுத்துருவார் அவர். யார் அதெல்லாம் இருக்குது. அப்போ அதுக்கு தான் நீதிமன்றத்தை நாடுவாங்கல்ல. ஏற்கனவே அப்படி தானே நாடினாங்க. பொன்முடிக்கு பண்ணி வைக்க மாட்டேன்னாரு, உச்சநீதிமன்றத்தை நாடி தானே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு இதுக்கு அவர் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அந்த உச்சநீதிமன்றத்தை நாடி தானே அவர் திரும்ப இது அவர் அவர் கொட்டு வாங்கிட்டு பண்ணுறாரா கொட்டு வாங்காமல் பண்ணுறாராங்கிறது தான் வித்தியாசம். நீதிமன்றத்தில் கொட்டு வாங்குறாரா நீதிமன்றத்தில் கொட்டு வாங்காமல் பண்ணி வைக்கிறாரான்றது வாங்கிட்டு தான் பண்ணுவார் அவர். எனக்கு தெரிஞ்சு அவருக்கு என்ன, அதான் நீதிமன்றத்தை பற்றிலாம் இவங்களுக்கு அக்கறையே இல்லை. நீதிமன்றத்தை ஒரு விளையாட்டு பொருளாக்கிட்டாங்க. எஸ்கே மிஸ்ரா இடியினுடைய தலைமையாக இருக்கும்போது இவரை விட்டா வேறு ஆளே இல்லையா உங்களுக்கு என்று உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. எதுக்கு இப்படி தேவையில்லாமல் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? அன்றைக்கி சாயங்காலமே அமித்ஷா ட்வீட் போடுறாரு, ஊழலுக்கு எதிராக எங்களுடைய இதை வந்து யார் சொன்னால் நாங்கள் எதுவும் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு. யாரை அது யாரை டைரக்ட் பண்ணி சொல்கிறது? அந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தையே வந்து கேலி பொருளாக்கி வச்சுருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்தானது. இது அது இரு இருமுனை கத்தின்றது உங்களுக்கு புரியல.
ஸோ அடுத்ததாக வந்து எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து வந்து இப்போ வரைக்குமே குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருக்காங்க. செந்தில் பாலாஜினா தியாகம் பண்ணிட்டு வந்து ஜெயிலுக்கு போனாரா அப்படின்ட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த எதிர்கட்சிகள் வந்து அதான் சொல்கிறாங்க, எதுக்கு இவ்வளோ கொண்டாடணும், அவர் என்ன தியாகம் பண்ணிட்டு உள்ள போயிட்டு வந்தாரா, யாருக்காக போராடினாரு, யாருக்காக வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு, இப்போ பெயில் கட்சினா எப்படி கொண்டாடுறீங்க அப்படின்ட்டு இந்த வாதத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஈழ விடுதலை போல நிறுத்திட்டு வந்தாரா சசிகலா? என்ன வெங்காயத்துக்கு இவர் போய் பார்த்தாரு அவங்கள? இல்லை இவர் உனக்கு ஏன் ஐயோ உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? சசிகலா தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, senthil balaji குற்றம் சுமத்தப்பட்டவர். துளி கூட இன்னமும் அது சம்மந்தமாக வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அரசியல் ரீதியானது எவ்வளோ பெரிய பழிவாங்கல்னு உனக்கு தெரியும். அப்போ இதே கேள்வி உனக்கு சொல்லவா? உங்களால் ஒருத்தரை வந்து யூடியூப் சேனல் நடத்துகிறாரு, அவரை வந்து என்னையை விசாரிச்சுட்டு போச்சு, வெளியே வந்தோடனே நீ மகிழ்ச்சி தெரிவிக்கலையா? அப்போ அவனை பெரிய தியாகியா? முதல்ல டிராக்கோனியன் லாக் அகேன்ஸ்டாக எல்லாரும் ஒன்றா நில்லுங்க. இந்த நக்கல் பேச்சு வந்து தவறானது. அவரால் தியாகம் பண்ணிட்டு வந்துட்டார், நீ இருப்பியா? ஒரு சும்மா ஆரம்ப கட்டத்தில் ஒரு ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ குண்டாஸ் வாங்கினதுக்கே ஒரு பெரிய தலைவராக தன்னை முன்னிறுத்திக்கிறாரு. இவர் இருப்பாரா ஜெயிலில் போய் ஐநூறு நாள்? சும்மா ஏதோ வாய் இருக்குன்னு ஏதோ உளறிட்டு இருக்கக்கூடாது. நான் கேட்குறேன், சசிகலா என்ன பெரிய தியாகியா? தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தாங்கன்னு போய் பார்த்தாருல, ஒரு பெரிய தியாகம் பேட்டிலாம் கொடுத்தாரு வந்து பெரிய தியாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பே வாரத்தில் தியாகம்லாம் இருக்குது அவர் பேசின வார்த்தையில். அப்போ அது தியாகமா? அது நாலு வருஷம் ஜெயிலில் இருந்தது.
ரெண்டு எந்த மாதிரி தண்டிக்கப்பட்ட குற்றவாளி? உயர்நீதிமன்றத்தில் விடுவிச்சு உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, வழக்கு தொடர்ந்து நடந்து அந்த குற்றவாளி போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்போ உனக்கு தகுதி இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கு? அப்படி பா அது ஒன்று. உனக்கு தகுதியே இருந்தாலும் சொல்கிறேன் கேட்டுக்க, நீ வந்து ஒரு நல்ல கண்ணு மாதிரி நல்ல மனுஷனே வச்சுக்க ஒரு பேச்சுக்கு, அப்படி இருந்தாலுமே சொல்கிறேன் தியாகம் தான் அது. ஏன்னா அது அடக்குமுறை சட்டம், அது ஒடுக்குமுறை சட்டம். அதை விசாரிக்க வேண்டிய முறையில் அதை விசாரிக்கலை. அவர் குற்றமே செய்திருந்தாலும் இது சட்டப்படி ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொவிஷன்ஸ் ஏன் தரலன்னு உச்சநீதிமன்றமே கேட்குது. நீ யார் அதை பற்றி பேசுறதுக்கு? அப்போ உச்சநீதிமன்றமே சட்டப்படி ஒரு பெயில் கொடுத்துருக்கணும்னு சொல்லுது, கொடுக்காது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லுது, அவர் அடிப்படை உரிமையை மீறும் செயல்னு சொல்லுது. அப்போ இது இவர் உச்சநீதிமன்றத்துக்கு மேலேயா இவரு? ஃபர்ஸ்ட் இவருக்கு தகுதி கிடையாதுங்க. முதல்ல அடிப்படை சீமான் என்கின்ற நபருக்கு அரசியலிலேயே அருகதையற்ற ஒரு அடிப்படை தகுதி இல்லாத நபர், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவதுல அவருக்கு அது தகுதியே இருக்குது அப்படின்னு சொன்னா கூட உண்மையிலேயே அது ஒரு தியாகம் தான். அடக்குமுறை சட்டங்களை ருசி பார்த்துட்டு வந்திருக்கிறாருன்னு தான் நம்ம அதை சொல்லணும். ஏன் அது ஒரு பக்கம், அவருக்கு சட்டப்படி வந்து அவர் குற்றம் செய்யலன்னு, அதை விட குற்றம் செஞ்சவன் நிறைய பேர் உள்ள இருக்கும் வெளியே சுத்திட்டு இருக்கும்போது. ஹிமந்தா பிஸ்வா சர்மா என்பவர் வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம் இப்போ பிஜேபியில். லூயிஸ் பர்கர்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, தண்ணி எடுக்கிறாங்க. அந்த தண்ணியை எடுக்கும்போது வாட்டர் ஸ்கேம், தண்ணி எடுக்கும்போது முறைகேடாக என்ன பண்ணுறாங்க, நிறைய பேருக்கு பணம் கொடுக்குறாங்க வெஸ்ட் பெங்காலில். அப்போது ஹிமந்தா பிஸ்வா சர்மா சாரி அசாமில் அசாமில் காங்கிரஸில் இருக்காப்புல. அமெரிக்காவில் வழக்கு நடக்குது, ஃபாரின் கரப்ஷன் ஆக்டில் வழக்கு நடக்குது அமெரிக்காவில், லூயிஸ் பர்கர் கம்பெனிக்கு அகேன்ஸ்டாக. யாரெல்லாம் பணம் வாங்கினா அப்படின்னு அமெரிக்கா தகவல் கேட்குது. இந்தியாவில் பிரச்சனை ஆகுது. அப்போது ஹிமந்தா பிஸ்வா சர்மா காங்கிரஸில் இருக்கார். ஆ சாபுச்சான்ட்டு இந்த மொத்த ரெசிபியன்ஸ் யாருன்னே தெரியல யாருன்னே தெரியலன்னும் போது அதை தெளிவாக ஆய்வு செய்து ஆராய்ந்து அதனுடைய ரெசிபியன்ட் ஹிமந்தா பிஸ்வா சர்மா தான் என்று முதலில் வெளியிட்டது பாஜக. ஹிமந்தா பிஸ்வா சர்மா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராடியது பாஜக. அதே ஹிமந்தா பிஸ்வா சர்மா பிஜேபியில் ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ண உடனே அந்த லூயிஸ் பர்கர் வாட்டர் ஸ்கேம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகுது. உடனே மக்கள் கவுஹாட்டி ஹைகோர்ட்டுக்கு போய் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்றாங்க. இந்த ஸ்கேமுக்கு இவன் தான் காரணம், இவனை பிடிச்சி வந்து இது பண்ணணும். உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில், எல்லாரையும் விட்டுருங்க, காங்கிரஸ் பண்ணல பிஜேபி பண்ணல, உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் சிபிஐ வழக்கு முடுக்கிவிடப்பட்டு அந்த வழக்கில் ஹிமந்தா பிஸ்வா சர்மா சேர்க்கப்பட்டார். அந்த வழக்குல ஏன் இன்னும் இடி வந்து அவர் கை அவர் கதவை தட்டலை? சொன்னது குற்றவாளி முதல்ல சொன்னதே நீங்க தானடா. இப்படியெல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரிஞ்ச குற்றவாளியை வெளியே இருக்கும்போது ஒரு வாதத்திற்கு அவருக்கே தொடர்பு இருக்கின்றாலும் முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கில் ஒருத்தனை தோண்டி எடுத்து ஜெயிலில் அனுப்புவீங்க, அது கண்ணுக்கு நேராக அது அடக்குமுறை எனக்கு தெரியுது, அப்போ வெளியே வர வர பாராட்டணும்னு எங்களுக்கு தோணாதா? நாங்க எவ்வளோ இந்த மக்களுக்காக ஓஞ்சி பாஞ்சி என்ன கிழிச்ச, நீயே ஒன்று பெரிய தியாகின்னு சொல்லிக்கிற.
சொல்கிறாரா இல்லையா? சமயத்து சமயத்தில் ரொம்ப வேதனையாக இருக்குது. உனக்காக கத்தி கத்தி என்ன கத்தி கத்தி நீ என்ன பண்ண, நல்லா சம்பாரிச்சு சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்கிற. அப்போது உண்மையிலேயே அடக்குமுறை சட்டத்தை ஒடுக்குமுறை சட்டத்தை வந்து ஒரு நானூற்றி எழுபத்தோரு நாள் ஒருத்தர் ருசிச்சுட்டு வந்தாருன்னா அவர் தியாகம் தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க?
சார், அடுத்ததாக செந்தில் பாலாஜி அவரோட வழக்கு வந்து எதை நோக்கி வந்து தொடரும்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ட்ரையலுக்கு போச்சுன்னா குப்பைக்கு போயிடும். இதெல்லாம் வேற பேசலாம் உண்மையிலேயே, ஏன்னா ஒன்றுமே கிடையாது. இது இது முடித்து வைக்கப்பட்டதுன்னு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதை கொடுத்து எப்படி செட்டில் பண்ணாங்க, அப்போ வாங்கினது உண்மையாங்கிற பாயிண்ட் ஒன்று வரும். மற்றபடி அவங்க சொல்கிற அந்த சிஎஸ்எஸ்சி ஃபைலு அது வந்து எக்ஸ்எல்எஸ்ன்னு ஃபார்மேட்டில் இருக்குதுன்றது ஒரு ஏற்கனவே அது இருக்குது, பெயிலே அவங்க எழுப்புனாங்க. அதே மாதிரி அந்த ஹார்ட் டிஸ்குடைய சப்ஜெக்ட்டு, அதே மாதிரி அந்த இன்கம் வந்து எங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் எம்எல்ஏ சேலரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ட்ரையலில் வந்து கண்டஸ்ட் பண்ணும்போது, ரெண்டாவது பிஎம்எல்ஏலே உங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புலேயே இருக்குது பாருங்கள், பிஎம்எல்ஏல மினிமம் மூணு வருஷம் மேக்ஸிமம் ஏழு வருஷம் தானே. அது தூக்கி அதனால தான் இப்போ நீதிமன்றம் கேட்குது மேக்ஸிமம் ஏழு வருஷம் தான், இதில் இதுலேயே ஒன்றரை வருஷம் கழிச்சிட்டிங்களேப்பா நீங்கள் அப்படின்னு கேட்குது.
சார், அடுத்து வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் அப்படின்றத நம்ம விட்டு செகண்டரியாக வந்துட்டு ஒரு அரசியல்வாதியாக முன்னாடி மாதிரி ஆக்டிவாக வந்து செயல்பட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போது, கூட்டணி கட்சியாக இருக்கீங்க, ஸோ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செயல்பட நேரம் வந்து கொங்குல வந்து அவருக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு வந்து கட்டமைச்சு வச்சிருக்காரு, நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ மீண்டும் ஒரு அரசியல்வாதியாக வந்து அவர் வந்து ஆக்டிவாக செயல்பட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது கேள்வியே தவறானது. ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. இப்போது டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் ஏன் ரிசைன் பண்ணாருன்னா சிஎம்மாக செயல்பட முடியலங்கிறது ஒரு வாதம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமானது என்னென்னா, அவர் ஜெயிலில் இருந்து வெளியே வந்து பிரச்சாரம் பண்ணியுமே கூட ஏழுக்கு ஏழு தோக்குறாரு. நீங்கள் ஆயிரம் தான் டெல்லி மக்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனை வேறு மாதிரி பார்ப்பாங்க, எம்எல்ஏ எலெக்ஷனை வேறு மாதிரி பார்ப்பாங்க அப்படின்றது வா உண்மைதான் அது. ஆனாலும் ஒரு ஜெயிலிருந்து ஒரு அடக்குமுறையை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு, அவருக்கு ஒரு இது இல்லையே அப்படின்னு. அதற்கு நேர் எதிராக தமிழ்நாட்டில் இருக்குது. எப்போவுமே மக்கள் வந்து உற்று நோக்குவாங்க. நீங்கள் அந்த கருத்து கணிப்புலாம் பாருங்கள், எல்லா சேனலும் வெளியிட்டாங்களே, செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கிறது வந்து அரசியல் பழிவாங்களா, அதெல்லாம் நான் கண்டி கண்டினியூஸாக விவாதங்களை கலந்துக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு சேனல்லையும் கருத்து கணிப்பு எல்லாம் சாதகமாக வரும் செந்தில் பாலாஜி. தமிழ்நாட்டில் நடக்கிற கருத்து கணிப்பு தான் சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு பழிவாங்கல்ல மக்கள் பார்க்குறாங்க. அவன் குற்றவாளியாக இருந்தால் ரெண்டு கேள்வி கேட்குறாங்க மக்கள். குற்றவாளியாக இருந்தால் அவன் மட்டும் தான் குற்றவாளியா, வேற யாரும் குற்றவாளி இல்லையா? அப்படி இது ஒரு ஒரு மொக்கையான வாதத்தில் ஒரு வாதம். இன்னொரு முக்கியமான வாதம் வந்து குற்றவாளியாக இருந்தால் எல்லாருக்கும் கிடைக்கிற சட்ட விதிகளே அவருக்கும் பொருந்துட்டுமே, ஏன் அது வந்து இப்போ ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் ஜெயிலில் உள்ள வைக்கணும் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. அது மக்கள் தள்ளி தமிழ்நாடு மக்கள் பார்க்குறாங்க. இன்னும் கூடுதலாக வீரியமாவார், இன்னும் கூடுதலாக மக்கள் வரவேற்பை பெறுகிறார். பா பெற்றுட்டு தான் இருக்கிறார். தமிழ்நாட்டில் எவ்வளோ அமைச்சர் இருக்கும்போது இவருக்கு வந்து இப்போ தனி முக்கியத்துவத்தை பிஜேபியே பெற்று தந்து விட்டது.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.